எங்கடா ஆளை காணோம். பப்பி என்ன பண்ணுற? எங்கே இருக்க?
ஹாய் தாதா, நான் வந்து ஆப்பிள் சிப்ஸ் பண்ணலான்னு சொல்லி அதுக்கு ஆப்பிளில் நல்லா உப்பு எல்லாம் போட்டு தண்ணியில் கொஞ்சம் வினிகர் உப்பு போட்டு அந்த மெழுகு போகிறதுக்காக வச்சுருக்கேன்.
என்ன பண்ணுற?
சுடு தண்ணியில், அதாவது வார்ம் வாட்டரில்.
ஓ, எண்ணெயில் போட போறியா அதைய?
இல்லை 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 இல்லை, இங்கே தெரியுதா? இது வந்து 12 in 1 ஃபங்க்ஷனாலிட்டியோடு இருக்கக்கூடிய மெஷினு. ஸோ இது வந்து டீஹைட்ரேட்டர் அட்டாச்மெண்ட். இதில் அந்த 12 ஃபங்க்ஷன்ஸில் இப்போ வந்து நம்ம எல்லாமே பண்ணலாம். இதில் வந்து ஏர் ஃப்ரையராகவும் வச்சுக்கலாம். தென் இதில் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் ட்ரை பண்ணிக்கலாம், டீஹைட்ரேட்டர். ஸோ இங்கே வந்து ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சிப்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க. சீசனில் வந்து ஆப்பிள் நல்லா கிடைக்கிறப்போ இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி டீஹைட்ரேட்டரில் போட்டு நல்லா ட்ரை பண்ணி இங்கே சேல் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப காஸ்ட்லி கூட தான். 3 யூரோஸ் அந்த மாதிரி 2 யூரோஸ் 3 யூரோஸ் வரும். ஸோ அதை இப்போ நம்ம வீட்லேயே பண்ணிக்க போகிறோம். என்கிட்ட இன்னைக்கு நிறைய ஆப்பிள் வீட்டில் இருந்தது, அதனால அதை வந்து இன்னைக்கு நம்ம வீட்லேயே ஆப்பிள் சிப்ஸ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 5 ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். 4 ஹவர்ஸ் ட்ரை பண்ணணும். கட் பண்ணிட்டு இருக்கேன். நான் கட் பண்ணிட்டு உங்களுக்கு இது உள்ள செட் பண்ணும்போது இப்போ காட்டுறேன்.
A few moments later.
4 apples cut பண்ணி போட்டேன். இன்னும் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த ஸ்பேஸ் 4 மணி நேரம் மெஷின் ஓடுறதுனால இந்த ஸ்பேஸை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணலாம். 5 ஆப்பிள்ஸ் கரெக்டாக பிடிச்சிருச்சு. ஸோ நம்மளோட இது ரெடி ஆயிடுச்சு. இதை போட்டு லாக் பண்ணிக்கலாம் இப்படி. ஸோ வெளியே வராது. இப்போ இந்த மெஷின்குள்ளே இதை மாட்டலாம். இதுதானே இந்த மெஷின். இதை மாட்டிடலாம். இப்போ நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் கரெக்டாக. வாங்க மோட்ஸ் பார்க்கலாம். இது லாக் பண்ணிக்கணும். இதில் இருக்கிற மோட்ஸ் இதுதான். இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட்டிருக்கு, பீஸா, இங்கே கிடைக்கிற கறி ரோஸ்ட் போட்டிருக்கு, கப் கேக் பண்ணிக்கலாம், சிக்கனை வந்து கிரில் பண்ணிக்கலாம். தென் இது வந்து வெஜிடபிள்ஸ்க்கு, இது வந்து ஃபிஷ்ஷோட இது என்ன பண்ணுறது, ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து கிரில் சிக்கன், வீட்லேயே வந்து நம்ம கிரில் சிக்கன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நமக்கு தேவையான அந்த மோடு, ஃப்ரூட்ஸை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு. தென் இது வந்து டெம்பரேச்சருக்கு டைமுக்கு. சரிதான். இப்போ நமக்கு தேவை இந்த மோட். பார்த்தீங்களா, 70 டிகிரிஸில் கன்சிஸ்டண்ட்டாக 4 ஹவர்ஸ் இந்த மெஷின் இப்போ நமக்கு ரன் ஆகும். இப்போ நம்ம மெஷினில் எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிக்கலாம்.
4 ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ 4 ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்காது அப்படின்னா அதுக்கு மேலேயும் 2-3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்து இப்போ அது சூடாக இல்லை. நான் அந்த ஆறுற டைம் எல்லாமே கொடுத்துருக்கேன். நம்ம 5 ஆப்பிள் இது ஃபுல்லாக போட்டோம். இங்கே பாருங்க எந்த அளவு டீஹைட்ரேட் ஆயிருக்குன்னு. ஸோ நல்ல ஒரு சிப்ஸ் மாதிரி சவுண்டு கேட்குதா? இப்போ இதில் நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கல, எதுவும் பண்ணலை. ஜஸ்ட் ஆப்பிளை தின் ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மெஷினில் போட்டு டீஹைட்ரேட், அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்திருக்கோம், அவ்வளோதான். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னெல்லாம் இருக்காது, கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இது சாப்பிட்டோம் அப்படின்னா ஆப்பிள் சாப்பிட்றதுல என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட் தான் கிடைக்கும். எண்ணெய் போடலை, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணல. நம்ம குழந்தைகளுக்கு சாக்லேட் வேணும் இல்லை சிப்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸை பண்ணி கொடுக்கறதுனால தேவையில்லாத ஜங்க் சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வராது. ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி இங்கே வந்து நிறைய கிடைக்கிறதுனால எனக்கு இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நம்ம ஊரில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா இருக்குது வெயில், ஆல்ரெடி நல்ல வெயில் இருக்குது. ஜஸ்ட் தின் ஸ்லைசஸ் பண்ணிட்டு வெயிலில் ஒரு 2 days 3 days வச்சு எடுத்தாலே அதில் இருக்கிற தண்ணி போயிட்டு நல்லா காஞ்சு கிடைக்கும். நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு நல்ல ஸ்நாக் ஆப்ஷனாக நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கிறதுல இருந்து எனக்கு தெரிஞ்சது உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். டாடா, bye.